குறள் 211. கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எனாற்றும் கொல்லோ உலகு. குறள் விளக்கம். கைம்மாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையை போன்றவர்கள் கைம்மாறு கருதி எந்த உதவியும் செய்பவர்கள் அல்லர். குறள் 212. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. குறள் விளக்கம். தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். குறள் 213. புத்தே லுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் விளக்கம். பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. குறள் 214. ஒத்த தரவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். குறள் விளக்கம். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவனே உயிர் வாழ்பவன் என கருதப்படுவான். அதற்கு மாறானவன் இறந்தவனே ஆவான். குறள் 215. ஊருணி நீர்நிறைந் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. குறள் விளக்கம். பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும். குறள் 216. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். குறள் விளக்கம். நெஞ்சம் கொண்டவனிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோர்க்கும் பயன்படுவதாகும். குறள் 217. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். குறள் விளக்கம். பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும். குறள் 218. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர். குறள் விளக்கம். தம்மிடம் வளம் நீங்கி வறுமை வந்துற்ற காலத்திலும் பிறர்க்கு உதவிடும் ஒப்புரவில் தளராதவர் கடமையுணர்ந்த தகைமையாளர்.
குறள் 219. நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர செய்யாது அமைகலா வாறு. குறள் விளக்கம். பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாக கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் செயலிழந்து போகும் நிலைமைதான். குறள் 220. ஒப்புரவி நால்வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து. குறள் விளக்கம். பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்க கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையதாகும்.